வணக்கம். இது இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இலங்கையில் உள்ள இரு தான்றோன்றிச்சரங்களில் ஒன்றான வரலாற்று சிறப்புமிக்க முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த அலங்கார உற்சவத்தின் 15ஆம் நாளான தேர் திருவிழா இடம்பெற்றிருந்தது. மிக சிறப்பாக.
ஓம் பிருந்தாரகவதி நந்தனவன சோபித மந்தாரகதர சந்தோக சந்தேக கரமாகந்த திந்துக சந்தன சம்பக சாம்பேத படனபாடன பிரியாலய சிந்தியாலய தானத சுருணோதன சுருணோதனஜதி சுருணோதன சுப்பிரமணியமங்கேரசோங்கேரர சுப்பிரமணியம் சுப்பிரமணியமங்கேரசோ பாவாங்கேர.
நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய. அம்பா சாம்பவி சந்திரமௌலி பிரபலாபர்ண உமா பார்வதி.
பற்றுமாறடியனேன் கருணை பூசனை உகந்தில் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய
3 தசாப்தங்களுக்கு பின்னர் புனரமைக்கப்பட்ட மட்டக்களப்பு வெளிச்ச வீட்டினை கையளிக்கும் நிகழ்வானது இடம்பெற்றிருந்தது. tamil மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்றது.
சூழலை அது ஏற்படுத்தவும் இல்லை. ஏறக்குறைய இந்தியாவை விட்டு வெளியேறிய பிற்பாடு, இந்தியாவினுடைய பின்தளத்தை கைவிட்ட பிற்பாடு ஈழத்தமிழர்கள் உடைய தலைமைகள், ஆயுத போராட்ட தலைமைகள் தங்களுடைய இருப்பை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுக்கான பின்புலமும் அதுவாகவே இருக்கின்றது. ஆகவே பாக்கு நீர்ணை என்பது ஒரு வெறும் கடல் அல்ல, வெறும் குளிரூட்டப்பட்ட கடலுக்குறித்துடைய வடிவம் மட்டுமில்லை, அது ஈழத்தமிழர்களுடைய அரசியலினுடைய நெருப்பாறாக ஓடக்கூடிய ஒரு தளத்தையும் ஒரு தனித்துவத்தையும் அது எப்போதும் கொண்டிருக்கின்றது. அதுக்கான அடிப்படை காரணம் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய இருப்போடு சேர்ந்து, தங்களுடைய வாழ்வியலோடு சேர்ந்து, தங்களுடைய பொருளாதார வளங்களோடு சேர்ந்து, தங்களுடைய எதிர்கால அரசியல் திட்டமிடல்களோடு சேர்ந்து பின்னி பிணைந்திருக்கின்ற ஒன்றாகவே ஈழத்தமிழர்களை ஒட்டி இருக்கின்ற இந்த பாக்கு நீர்ணை அமைந்திருக்கின்றது. பாக்கு நீர்ணையை மையப்படுத்திய ஈழத்தமிழர்களுடைய ஆயுத போராட்டமும் அரசியல் போராட்டமும் ஒரு நிர்ணயமான வடிவத்துக்குள் நகர்ந்திருக்கின்றது. 2009களுக்கு பின்னர் ஏறக்குறைய இந்த அரசியல் போராட்டத்தினுடைய வலிமை குன்றி இருப்பதற்கு அல்லது பலவீனம் பட்டிருப்பதற்கு ஏறக்குறைய இந்த பாக்கு நீர்ணை ஊடாக அந்நியப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சூழல் தான் அதுக்கான அடிப்படை என்ற நியாயத்தை எங்களால் உணரப்பட வேண்டும், உணரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஈழத்தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றினுடைய எல்லா பக்கங்களையும் பார்த்தார். அது காந்தி வந்ததாக இருக்கலாம், நேரு வந்ததாக இருக்கலாம், சட்டோபாத்தியாயர் இலங்கைக்கு வந்ததாக இருக்கலாம். ஈழத்தமிழர்களுடைய கண்டிப்பெரும்பநாயகத்தினுடைய தலைமையின் கீழ் ஈழத்தமிழர்களுடைய அரசியல் பற்றிய இருப்பு அல்லது எதிர்ப்பு உணர்வினுடைய அடிப்படை தோற்றுவிக்கப்பட்ட காலமாக இருக்கலாம். அந்த காலத்தில் இருந்து இன்று வரை இந்தியா அல்லது இந்திய தமிழர்கள் ஈழத்தமிழர்களோடு ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு நெருக்கமான உறவையும் நெருக்கமான பிணைப்பையும் அரசியல் ரீதியான இருப்பின் யதார்த்தங்களையும் கட்டமைத்து வைத்திருக்கின்றார். அந்த கட்டமைப்பினுடைய பலவீனங்களை நாங்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அந்த கட்டமைப்பினுடைய பலவீனங்கள் சாத்தியப்பட போகின்ற சூழல் எல்லாவற்றிலும் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வினுடைய இருப்பு நெருக்கடிக்கும் அபாயத்துக்கும் ஆபத்துக்கும் உள்ளாக்குகின்ற தனித்துவத்தை கடந்த காலங்களில் மட்டுமல்ல சமகாலத்திலும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அதனுடைய அடிப்படை அவர்களுடைய வாழ்விடத்தின் தளத்தில் இருந்து தொடங்குகின்றது. ஏறக்குறைய விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் ஒரு உடன்பாடு செய்யப்பட்ட போது, MOU sign பண்ணப்பட்ட போது, அங்கு முன்வைக்கப்பட்ட விடுதலை புலிகளால் முன்வைக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் தென்னிலங்கை அரசினாலும் அதே போன்று இதுக்கு தலைமை தாங்கிய நோர்வே தரப்பினாலும் நிராகரிக்கப்பட்ட ஒரு விடயம், அந்த உடன்பாட்டில் கடலை தரையை போன்று கடலிலும் விடுதலை புலிகளுக்குரிய பகுதி வரையறுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதனுடைய விளைவுதான் 22இல் 12 கப்பல்கள் சர்வதேச கடல் எல்லைக்குள் இருந்து ஈழத்தமிழர்களுடைய கடல் எல்லைக்குள் பிரவேசிக்க முடியாமல் பெருமளவுக்கு அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டது. ஈழத்தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தினுடைய அல்லது ஆயுத போராட்டத்தினுடைய சரிவு என்பது இந்து சமுத்திரத்தினுடைய அரசியலின் சரிவாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏனெனில் ஈழத்தமிழருடைய அரசியல் இந்தியாவோடு மட்டுமன்றி இந்து சமுத்திரத்தோடும் இந்து சமுத்திரத்தை மையப்படுத்தி இருக்கின்ற ஒவ்வொரு நாடுகளோடும் அதனை ஈடு இணையானதாக முதன்மைப்படுத்துகின்ற அமெரிக்காவோடோ சீனாவோடோ இந்தியாவோடோ ஒரு பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு உறவின் பிரதிபலிப்பாகவே ஈழத்தமிழர்களுடைய இனப்பிரச்சனையும் இனப்பிரச்சனைக்கான தீர்வின் வடிவமும் காணப்படுகின்றது. 13வது திருத்தச் சட்டம் மூலம் அமுல்படுத்தக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் அது இந்தியாவை கையாளவும், இந்தியாவை ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கவும், இந்தியாவை ஒரு வலைக்குள் சிக்க வைப்பதற்குமான உபாயமாகவே அதனுடைய அடிப்படை காணப்பட்டது. அதிலும் ஏறக்குறைய பண்டார் செல்வா உடன்படிக்கை, டல்லி செல்வா உடன்படிக்கை, இலங்கை இந்திய உடன்படிக்கை, விடுதலை புலிகள் பிரபா ரணில் உடன்படிக்கை அனைத்திலும் வாக்கு நீர்ணை எந்த அளவுக்கு தென்னிலங்கையினுடைய அரசியலை பாதுகாப்பதற்கு, தென்னிலங்கையினுடைய அரசியலினுடைய இருப்பை பேணுவதற்கு ஆன அடிப்படையை கொடுத்தது என்பதுதான் அதன் யதார்த்தம். அந்த யதார்த்தத்துக்கூடாகத்தான் ஈழத்தமிழர்களுடைய அரசியலுடைய போக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. இது ஈழத்தமிழ் அரசியல் தலைவர்களும் ஈழத்தமிழ் அரசியலில் முதன்மை பெறுகின்ற தலைமைகளும் அவற்றினுடைய புலமை தளத்தில் இருப்பவர்களும் இதனை விளங்கிக் கொள்ளுதல் வேண்டும். இது சார்ந்தே ஈழத்தமிழர்களுடைய அரசியலினுடைய இருப்பின் பயணம் கட்டமைக்கப்பட வேண்டும். புவிசார் அரசியல் என்பது ஈழத்தமிழர்களுடைய இருப்போடு மட்டுமில்லை, உலகத்தினுடைய அனைத்து இனங்களினுடைய இருப்போடும் பின்னி பிணைந்தது. தைவானை சீனா ஒரு நொடிப்பொழுதில் ஆக்கிரமித்து விட முடியும், அல்லது ஒரு அரை மணி நேரத்தில் சீனாவினுடைய பலத்துக்கு தாய்வான் இலகுவாகவே கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ஆனால் இன்று வரை முடியவில்லை. பல ஆண்டுகள் கடந்தும் தைவானை சீனாவால் கைப்பற்ற முடியவில்லை. ஏறக்குறைய 600க்கு மேற்பட்ட தடவை சுட்டுக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்ட காஸ்ட்ரோ தப்பிக்கொண்டதுக்கான அடிப்படை கியூபா ஒரு தீவாகவும் அமெரிக்காவுக்கு பக்கத்தில் ஒரு தீவாக இருந்து கொண்டு எப்படி இந்த உலகத்தில் தன்னுடைய தனித்துவத்தை, சோசலிசத்தை, தன்னுடைய கம்யூனிச சிந்தனையை பாதுகாக்க முடியும் என்பதனுடைய அடிப்படையும் அது முதன்மைப்படுத்தி இருந்ததனுடைய விளைவுதான் இலங்கை தீவுக்கும் உரித்துடையது. ஏறக்குறைய 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின்னர், சோழ பேரரசனுடைய எழுச்சிக்கு பின்னர் இலங்கை தீவு ஒரு அரசாகவும் ஒரு பௌத்த பேர் அரசாகவும் அதுக்குரிய எல்லா நியதிகளையும் கொண்டதாகவும் அது இருப்பதற்கான வலிமை அது ஒரு தீவாக இருப்பதே. இந்த தீவாக இருப்பது என்பதுதான் இலங்கை ஒரு அரசாக இருப்பதற்கும் ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய கட்டமைப்புக்குள் அது இயங்குவதற்குமான அடிப்படை. அதனை கடந்து அது செயல்பட முனைகின்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் அப்படியான ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்திருந்தால் ஒரு நில தொடர்ச்சியுடைய இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு மாநிலமாக இலங்கை தீவு இருந்திருக்கும், இலங்கை பிரதேசம் இருந்திருக்கும். அந்த சூழலுக்கான ஒரு அடிப்படையைத்தான் மீளவும் தற்போதைய மோடி அரசாங்கம் இந்த ராமர் பாலம் என்ற அடிப்படைகளுக்குள்ளால் ஒரு நில தொடர்ச்சியை திட்டமிடுவதற்கு முயற்சிக்கின்றது. அதுக்கு எதிராக தென்னிலங்கையில் எழுகின்ற கோஷங்களும் எதிர்ப்பு வாதங்களும் இந்திய அரசியல் பொறுத்து ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல தென்னிலங்கையினுடைய அரசியலுடைய இருப்பும் இந்த காலப்பகுதியில் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். அண்மையில் மல்கம் ரஞ்சித் அவர்கள், ஆண்டகை அவர்கள் ஒரு தகவலை வெளிப்படுத்தி இருந்தார்.
சோழர் ஆட்சி கால பகுதியில் இருந்து படையெடுப்புகளும் ஆக்கிரமிப்புகளும் தொடர்ச்சியாக இருந்ததென்றும், அதிலிருந்து இலங்கையினுடைய அரசையும் ஆட்சி அதிகாரத்தையும் தங்களுடைய படைகளும் தங்களுடைய அரசாட்சியும் பாதுகாத்ததென்றும், அதிலிருந்து இன்றைய அரசாங்கம் தவறிழைக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்ததோடு இலங்கையினுடைய இறைமை என்பது நிற்கதியாக்கப்படுகின்ற சூழல் ஒன்று ஏற்படும் என்ற விவாதத்தை தென்னிலங்கையில் அவர் முதன்மைப்படுத்தியிருந்தார். ஏறக்குறைய 7ஆம், 8ஆம், 9ஆம் நூற்றாண்டுகளில் இருந்து இன்று வரை தென்னிலங்கை ஈழத்தமிழர்களுடைய புவிசார் அரசியல் இருப்பின் காரணமாகவே எதிர்ப்பு வாதத்தை மேற்கொள்ளுகின்றது, இந்திய எதிர்ப்பு வாதத்தை மேற்கொள்ளுகின்றது. ஏறக்குறைய இந்திய தளங்களில் இருக்கக்கூடிய அல்லது இந்திய நலனுக்கான ஒரு துயரத்தையும் துன்பத்தையும் அழிவுகளையும் ஈழத்தமிழர்கள் தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கான அடிப்படை காரணம் அவர்களுடைய புவிசார் இருப்பு தான். அந்த புவிசார் இருப்பு அவர்களிடம் ஒரு எழுச்சியையும் ஒரு போராட்ட உணர்வையும் எதிர்ப்புணர்வையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதுக்கான பின்புலத்தை கொடுத்தவர்கள் உண்மையில் இந்தியர்கள். இந்திய பின்தளம் சில வேளைகள் இந்திய நலன் சார்ந்ததாக இருக்கலாம், அதுக்குரிய முதன்மையானதாக இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்தினுடைய பின்புலம் முழுமையாகவே இந்திய புவிசார் அரசியல் தேவைகளோடும் நலன்களோடும் பின்னி பிணைக்கப்பட்ட ஒன்று. ஆகவே நிச்சயமாக ஈழத்தமிழர்களுடைய அரசியல் போராட்டமாக இருக்கலாம், ஆயுத போராட்டமாக இருக்கலாம், ஈழத்தமிழர்களுடைய இருப்பின் நியாயப்படுத்தல்களை முதன்மைப்படுத்துவதற்கான கோரிக்கை.
எமது முதலாவது தேசிய மாநாட்டில் பின்வரும் முதலாவது தீர்மானத்தை முன்வைக்கின்றோம். இதனை தந்துதவியவர் எமது பொருளாளர் பேராசிரியர் VP Sivanathan அவர்கள். மிக விரைவில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இலங்கையில் நடக்க இருக்கின்றது. அதே சமயம் வடகிழக்கு tamil மக்கள் இம்முறை ஒரு tamil பொது வேட்பாளரை போட்டியில் நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளார்கள். அதே சமயம் மேற்படி முடிவானது பல குடியியல் நிறுவனங்களாலும் அரசியல் கட்சி தலைமைத்துவங்களாலும் ஏகமனதாக எடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அவ்வாறான tamil பொது வேட்பாளர் ஒருவர் மேற்படி ஜனாதிபதி தேர்தல் நிறுத்தப்பட்டால் எமது கட்சி உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டி வரும். இன்று இந்த மாநாட்டில் எமது tamil மக்கள் கூட்டணி உறுப்பினர்கள் tamil பொது வேட்பாளரை முன்னிறுத்தும் போது அவருக்கு தமது முழு ஆதரவையும் நல்குவார்கள் என்று இந்த மாநாடு தீர்மானிக்கின்றது. தீர்மானம் 2. tamil மக்கள் கூட்டணியாகிய நாம் எமது முதலாவது தேசிய மாநாட்டில் பின்வரும் இரண்டாம் தீர்மானத்தை முன்வைக்கிறோம். இதை தந்துதவியவர் எமது மத்திய குழு அங்கத்தவர் திரு ச. ஸ்டாலின் அவர்கள். இன்று வடமாகாணத்தில் வாழ்வெட்டு கலாச்சாரம் உச்சம் பெற்று வருகின்றது. அதனை ஒழிக்க நாம் யாவரும் சேர்ந்து ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும். அதே சமயம் எமது இளம் சமுதாயம் திசைமாறி பயணிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்டு எம்மிடையே போதவஸ்து கலாச்சாரம் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதனை ஒழிக்க எமது உறுப்பினர்கள் தம்மால் இயன்றவற்றை செய்ய முன்வர வேண்டும். அதே சமயம் பெண்களின் பாதுகாப்பு இன்று உறுதியற்ற நிலையில் இருக்கின்றது. அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நாம் யாவரும் ஒருமித்த நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும். அதே சமயம் இவ்வாறான சமூக இன்னல்களை களைய வேண்டுமென்றால் எமது தேசிய கட்சிகள் யாவும் ஒன்றிணைந்து இயங்க வேண்டும். மற்ற கட்சிகள் யாவும் எம்முடைய கட்சியுடன் கூட்டு சேர்ந்து தமிழ் மக்கள் சார்பில் உறுதியுடனும் நேர்மையுடனும் உழைக்க முன்வர வேண்டும் என்று இந்த மாநாடு தீர்மானிக்கின்றது. தீர்மானம் 3. தமிழ் மக்களின் கூட்டணியாகிய நாம் எமது முதலாவது தேசிய மாநாட்டில் பின்வரும் மூன்றாம் தீர்மானத்தை முன்வைக்கின்றோம். இதனை எமது மத்திய குழு உறுப்பினரும் சிரேஷ்ட உறுப்பினரும் சட்டத்தரணியுமாகிய திருமதி சிவரூபவதி சுரேந்திரன் அவர்கள் தந்துதவியுள்ளார். இன்று எம் நாட்டு தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினை தீராத ஒன்றாக நீடித்து கொண்டு செல்கின்றது. அதனை விரைவில் தீர்க்க வேண்டிய கடப்பாடு எம் எல்லோருக்கும் உண்டு. அதே சமயம் பல நாடுகளில் சுயநிர்ணய உரிமை கொண்ட பல மக்கள் கூட்டங்கள் சம்பந்தமாக அம்மக்களிடையே இருந்து மக்கள் தீர்ப்பு, அதாவது ரெஃபரண்டம் பெறப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு தீமோர் கிழக்கு, சூடான் தெற்கு மற்றும் எரித்ரியா போன்ற இடங்களில் வெற்றிகரமாக இவ்வாறான மக்கள் தீர்ப்பு நடவடிக்கையானது நடாத்தப்பட்டது. அதே சமயம் எமது நாட்டிலும் இவ்வாறான ஒரு மக்கள் தீர்ப்பை பெற முடியும் என்ற நிலை எழுந்துள்ளது. ஆகவே இந்த தேசிய மாநாட்டில் பின்வரும் தீர்மானம் முன்வைக்கப்படுகின்றது. நீண்ட காலமாக தீராமல் இருக்கும் தமிழ் மக்களின் பிரச்சினையை தீர்க்க சர்வதேச நாடுகளின் மேற்பார்வையின் கீழ் ஒரு மக்கள் தீர்ப்பு ரெஃபரண்டம் வடகிழக்கு மாகாணங்களில் நடத்தப்பட வேண்டும். அதனூடாக ஜனநாயக ரீதியாகவும் அமைதி முறையிலும் தமிழ் மக்களின் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். மேற்படி தீர்மானத்தை இந்த மாநாடு ஏகமனதாக ஏற்கின்றது. தீர்மானம் 4. தமிழ் மக்கள் கூட்டணியாகிய நாம் எமது முதலாவது தேசிய மாநாட்டில் பின்வரும் நான்காவது தீர்மானத்தை முன்வைக்கின்றோம். இதனை தந்துதவியவர் எமது மத்திய உறுப்பினர் சட்டத்தரணி திரு we. Manivannan அவர்கள். தமிழ் மக்கள் கூட்டணியின் குறிக்கோள்கள் அரசியலில் தன்னாட்சி, சமூக ரீதியான தற்சார்பு மற்றும் பொருளாதார எதிர்பார்ப்பாக தன்னிறைவாவன. அத்துடன் நேர்மையான இளைஞர், யுவதிகள், பெண்கள் போன்றவர்களின் அரசியல் பிரவேசத்தை உறுதிப்படுத்துவதாகும். எனவே மேற்குறித்த குறிக்கோள்களை அடைய
இருக்கின்றோம்.
சுமந்திரன், ஸ்ரீதரன், மாவை குகதாசன், டெலோ புலட் போன்ற பிரமுகர்கள் tamil அரசியலிருந்து வெளியேற வேண்டும் என
ஆகவே இதில் முக்கியமான இந்த விடயங்கள் நிச்சயம் 22ஆம் தேதி நாங்கள் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதுக்கு பிற்பாடு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அன்றிலிருந்தே ஆரம்பிப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். நன்றி. தமிழரசுக் கட்சி கட்சியாக அவர்கள் இன்னும் இதுவரை எங்களுக்கு ஒருவித பதிலையும் சொல்லாவிட்டாலும் கூட தமிழரசுக் கட்சியினுடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா மற்றும் திரு திரு சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் பல்வேறுபட்ட வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இதனை ஆதரித்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆனால் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற பொழுது தமிழரசுக் கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்களும் மக்களும் இதற்காக அவர்கள் வேலை செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் தமிழரசுக் கட்சியினுடைய மிக பெரும்பான்மை இதனை ஆதரித்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
மாவை சேனாதிராசாவை பொது வேட்பாளர் நிறுத்துவது தொடர்பாக.
இன்னும் அது தொடர்பாக யாரும் ஆராயப்படவில்லை. அவர்
சுமந்திரன், ஸ்ரீதரன், மாவை குகதாசன், டெலோ புலட் போன்ற பெருமர்கள் tamil அரசியலிருந்து வெளியேற வேண்டும் என
கருதாததாலும் அவரது கொள்கையில் உடன்படாததாலும் தமிழர்கள் அவரது இறுதி ஊர்வலத்தை புறக்கணித்தனர். காணாமல் ஆக்கப்பட்ட tamil குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றும் tamil இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் 2710வது நாள் இன்று ஜூன் 21 வவுனியா நீதிமன்றம் முன்பாக ஏனையின் வீதியில் உள்ள இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. TNA தலைவர் சம்பந்தன் ஜூன் 30, 2024 அன்று காலமானார். வடக்கு அல்லது கிழக்கில் தமிழர்கள் யாரும் அவரது மரணத்துக்காக அனுசரிப்புகளை நடத்தவில்லை. தமிழர்கள் அவரது தலைமை மற்றும் கொள்கைகளை ஏற்கவில்லை. சம்பந்தனின் தமிழர் விரோத நிலைப்பாடுகள் கொள்கைகளும் அவரது மறைவுடன் இல்லாமல் போய்விட்டது.
இத்துடன் இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.